அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். திருவோண நட்சத்திரத்தை பற்றிய ஒரு அற்புதமான பதிவு. திருவோணம் காலபுருஷனுடைய 22வது நட்சத்திரம். திருவோணம் காலபுருஷனுடைய 22வது நட்சத்திரம். பொதுவாக 22வது நட்சத்திரம் என்றாலே எல்லோரும் நைவாத நட்சத்திரம், ஆகாத நட்சத்திரம் என்றுதான் சொல்வார்கள். அது காலபுருஷனுக்கு 22வது நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால நம்ம எல்லாரும் சேர்ந்து என்ன செஞ்சு 22, நமக்கு 22வது நட்சத்திரம் அந்த மாதிரி அப்படின்னு வந்து சொல்லிட்டோம். ஒரு விதத்தில் பாதிக்கக்கூடியது தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ இந்த திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் வந்து கொடுமையான சுக்கிரதோஷம் உடைய நட்சத்திரம். கொடுமையான சுக்கிரதோஷம் உடைய நட்சத்திரம். அதாவது வந்து ரெண்டு விதமான பாதிப்புகளை வந்து ஒரு நட்சத்திரத்துக்கு கிடைக்கும். ரெண்டு விதமான பாதிப்புகள் கிடைக்கும். ஆனால் ஒரே நட்சத்திரத்திற்கு இரண்டு கிரகங்களுமே சுக்கிரனுடைய தோஷம் பிளஸ் சுக்கிரனுடைய நட்சத்திரங்களும் தோஷம் என்று வருவது இந்த திருவோண நட்சத்திரத்துக்கு தான். அதனால இவர்கள் வந்து பெரும்பாலும் அதிகமாக வந்து என்ன சொன்னான்னா வந்து பாதிக்கப்படக்கூடியவர். கல்யாண வாழ்க்கையில் வந்து ரெண்டு டைவர்ஸ் நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்ச வந்து திருவோண நட்சத்திரம் வந்து இரண்டு டைவர்ஸ் நடந்திருக்கு. மூணாவது கல்யாணம் பண்ணி வச்சிருக்கு. மூணாவது கல்யாணம் பண்ணி வச்சிருக்கு. மூணாவது கல்யாணத்தை வந்து சரி பண்ணி அதை பெர்ஃபெக்டாக எப்படி இணைச்சாலும் திரும்பவும் பிரிவு வராது அப்படின்னு சொல்லி வந்து கனெக்ட் பண்ணி இணைச்சி கொடுத்து இப்போ ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷம் கிட்டத்தட்ட வந்துருச்சு. கல்யாணம் முடிச்சுட்டாங்க. முடிச்சு நல்லபடியாக இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கொடுமைப்படுத்தக்கூடியது. பொதுவாக நான் யாராக இருந்தாலும் ஜோதிடர்கள் வந்து திருவோண நட்சத்திரத்தில் போய் வந்து குழந்தை பிறப்புக்கு குறித்து கொடுக்காதீங்க, அது வேண்டாம். என்ன காரணம்னா நட்சத்திர மிருகமும் என்ன சொல்லலாம்னா வந்து குரங்கு. குரங்கு என்பது வந்து எல்லாரும் நீங்க நினைக்கலாம் ஆஞ்சநேயர் என்று சொன்னாலும் இன்றும் வந்து நாம் வந்து குரங்கை பார்த்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு நாயை பார்த்து கூட வந்து தடவி கொடுத்தா வந்து என்ன சொல்லலாம்னா கண்டிப்பாக அதை நம்ம முன்னால வாலாட்டிட்டு நிற்கும். ஆனால் குரங்கு போய் தடவி கொடுத்தாலும் என்னதாக இருந்தாலும் பரண்டி வச்சிருக்கிறதுக்கு ரெடி ஆயிரும். அதனால திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்த பெண்கள் முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன செய்யணும்னா, படிச்சுட்டீங்களா, வேலைக்கு போன பிறகு கல்யாணம் முடிங்க. வேலைக்கு போகாதுக்கு முன்னாடி நீங்க கல்யாணம் முடிச்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக ஒரு இடர்பாடு என்பது ஒன்று உண்டு. அப்ப நீங்க நல்ல வேலை நல்ல சம்பளம் இருந்தால் எந்த ஆண்மகனும் உங்களை வந்து கண்டிப்பாக பொருளாதார ரீதியில ஒரு வளர்ச்சி இருக்குது, அந்த நிழலில் நாம் இருந்து கொள்ளலாம். அந்த நிழலில் இருந்து கொள்ளலாம். என்ன காரணம்னா, மகர ராசிக்கு வந்து 7 கூடையவன் வந்து சந்திரன். சந்திரனுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா அந்த களத்திரக்காரனாக இருக்கிற காரணத்தினால ஒரு சுகபோகம் இருக்கணும், ஒரு சுகபோகம் இருக்கணும். அந்த ஒரு சுகபோகம் இருந்தாச்சுன்னா என்ன செய்வான், சந்திரன் வந்து கண்டிப்பாக அணைச்சு போயிடுவான். இல்லைன்னா எதையாவது குறையை சொல்லிக்கொண்டே குறையை சொல்லிக்கொண்டே குறையை சொல்லிக்கொண்டே வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டே இருப்பான். அப்ப திருவோண நட்சத்திரம் இருதார தோஷம் உடையது தான், சுக்கிர தோஷம் உடையது. இந்த வர்க்கத்தில் பெண்கள் வந்து ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு வந்து கண்டிப்பாக இருக்கும். ஜாதி விட்டு ஜாதி கண்டிப்பாக கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா இன்டர்கேஸ்ட் மேரேஜ் ப்ளஸ் வந்து என்ன சொன்னா அந்த லவ் அஃபெக்ஷனில் மாட்டிக்கிட்டு வந்து என்ன சொன்னா ஒரு புரிந்துணர்வு இல்லாத ஒரு அமைப்பிலே இருப்பாங்க. ஒரு புரிந்துணர்வு, நமக்கு ஒரு புரிந்துணர்வு இருக்கான்னா கண்டிப்பாக இருக்காது. அதே சமயத்துல வந்து சுக்கிரன் தான் இந்த நட்சத்திரத்தை வந்து கெடுக்கக்கூடிய ஆதிபத்தியம் உடைய ஒரு கிரகம். அப்ப சந்திரனோடு சுக்கிரன், சந்திரனை சுக்கிரன் கெடுத்தா எப்படி கெடுப்பான் அப்படின்னா சிற்றின்ப விஷயத்துல தான் கெடுத்தணும். இமேஜ் என்று சொல்லக்கூடிய பேரை வந்து ஓரளவுக்கு வந்து நாம சரி பண்ணிக்கணும்னா உத்தியோகத்துக்கு போயிடும். எப்ப வந்து நீங்கள் வந்து திருவோண நட்சத்திரத்துல போய் பிறந்தீங்களோ அன்னைக்கே நீங்க என்ன செய்யணும்னா ஸ்ரீரங்க வழிபாடு அடிக்கடி பண்ண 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 பண்ணணும். வருஷத்துல ஒரு 2 தடவை நான் போய் வந்தேன்னு சொன்னான்னா வந்து முத நாள் நைட்டு தங்கி ஒரு தடவை சாமியை பார்த்தோம்னா, மறுநாள் காலையில காவிரி ஆற்றுல குளிச்சுட்டு பழைய ட்ரெஸ் ஒன்று விட்டுட்டு நீட்டாக வந்து என்ன சொன்னான்னா வந்து ரங்கநாதர் தரிசனம் பண்ணிட்டு அங்கே கிடைக்கக்கூடிய புளியோதரை இதெல்லாம் அந்த பிரகாரத்தில் கருடார்வாள் சந்நிதிக்கு பக்கத்தில் உட்காந்து நல்லா அழகாக சாப்பிட்டு நிதானமாக வர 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 உங்களுடைய இல்லற வாழ்க்கை பாதிக்கப்படாது. என்ன காரணம்னா வந்து மனம் ஒத்துழைத்தால் உடல் ஒத்துழைக்காது, உடல் ஒத்துழைத்தால் மனம் ஒத்துழைக்காது. இதுதான் திருவோண நட்சத்திரத்தோடைய இல்லற வாழ்க்கை பிரச்சனை.
மனம் ஒத்துழைக்குது, உடல் அன்னைக்கு ஒத்துழைக்காது. உடல் ஒத்துழைக்குது, மனம் ஒத்துழைக்காது. இது இப்படி இருந்தா என்ன ஆகும்? இந்த ரெண்டும் வந்து ஒரே கட்ஸுக்குள்ள வரணும். வந்தா தான் வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்ப தோஷம் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் வந்து என்ன சொன்னா, மனதாலும் கெடுப்பான், உடலாலும் கெடுப்பான். குழந்தை இல்லாத தோஷங்கள் வந்து இந்த வர்க்கத்துல வந்து கண்டிப்பாகும். குழந்தை இல்லாத தோஷம். அதே சமயத்துல கர்ப்பப்பை பிரச்சனைகளை வந்து உருவாக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து திருவோணம். கர்ப்பப்பை பிரச்சனை. அப்ப அந்த கர்ப்பப்பை பிரச்சனை அப்படின்னு சொல்லி வரும்போது அதில் வந்து இவர்கள் வந்து இந்த தீட்டு சார்ந்த விஷயத்தில் வந்து பர்ஃபெக்டா ரொம்ப கவனமாக தன்னுடைய கர்ப்பப்பையை வந்து எவ்வளவு நீட்டாக வச்சுக்கிட்டுறீங்களோ, நீட்னஸ்னா புரியும்னு நினைக்கிறேன். நீட்னஸ்னா புரியணும். அந்த நீட்னஸ் தான். ஏன்னா நீங்கள் வந்து என்ன சொன்னா அந்த ஒரு மைனஸான அமைப்புக்கு போயிடக்கூடாது. அந்த மைனஸான அமைப்பு தான் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய பாதிப்புக்கு உண்டாக்கக்கூடியது. அப்ப சுக்கிரன் சார்ந்த சிற்றின்பம் சார்ந்த விஷயத்தில் ஆணாக இருந்தாலும் சட்டம் ஒண்ணுதான், பெண்ணாக இருந்தாலும் சட்டம் ஒண்ணுதான். அதில் யாருக்கும் இதுல விதிவிலக்கே கிடையாது. அப்ப திருவோணம் என்பது வந்து மகாபலி சக்கரவர்த்தி பிறந்த நட்சத்திரம் தான். அவர் எவ்வளவு பெரிய உச்சத்துல இருந்தாலும் கடைசியில் வந்து தன்னுடைய ஆணவத்தால் என்ன சொன்னா, 3 அடி நிலம் கேட்டதை வாமனன் வந்து அவதாரத்துல கேட்ட காரணத்தினால அவர் அந்த உருவத்தை பார்த்து எள்ளி நகையாடி 3 அடிதானே அப்படின்னு சொல்லிட்டு ஏளனமாக அவர் வந்து சொல்லி கேளுங்களேன். அப்ப அவருடைய அந்த மகாபலி சக்கரவர்த்தியுடைய குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுக்கராச்சாரியர் மகாபலி சக்கரவர்த்தியை வந்து காத்திரனும் வந்திருக்கிறவன் வந்து வாமன அவதாரத்தில் உள்ள பெருமாள் இவனை வந்து என்ன சொன்னா ஆணவத்தை வந்து என்ன சொன்னா தர்மம் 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 பண்ணி உச்சாணி மண்டக்கணும். இதுதான் மகாபலி சக்கரத்தோடைய அமைப்பு. அப்ப தன்னுடைய சிஷ்யனுக்காக குரு என்று சொல்லக்கூடிய ஒரு கண்ணை இழந்தான். சுக்கராச்சாரியருக்கு ஒத்த கண்ணு. அப்ப இவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி, இவர்களுக்கு இந்த திருவோண நட்சத்திரத்துக்காரர்களுக்கு சப்போர்ட் பண்ணினாலும் கேட்க மாட்டாங்க. ஆனா சப்போர்ட் பண்ணவே மாட்டேங்கிறோம், சப்போர்ட் பண்ணவே மாட்டேங்கணும், ஈஸியா மாட்டிக்கணும். அப்ப என்ன சொல்றாங்கன்னா, கர்மாவை ஒருத்தர் இவங்க சொல்றதை கேட்க மாட்டாங்க. என்ன சொல்றதை கேட்கறதுக்கு கூட என்ன காரணம்னா, மகர ராசி என்பது இரு மனோநிலையுடைய புத்தி உடையது, இரண்டு புத்தி உடையது. ஏன்னா முதலைக்குண்டான ஆக்ரோஷமும் இருக்கும், மானுக்குண்டான பயம் இருக்கும். இதை வச்சு என்ன செய்ய? அதனாலதான் வந்து என்ன சொன்னான்னா வந்து இரண்டு புத்தி உண்டு. அப்ப இவர்களுக்கு குருவாக இருந்தாலும் இவர்களுக்கு வழிகாட்டியாக யார் இருந்தாலும், திருவோண நட்சத்திரத்துல போய் பிறந்தவர்களுக்கு வழிகாட்டியாக யார் இருந்தாலும் இவர்கள் இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களால் அவர்கள் பாதிக்கப்படுவார்கள், உறுதியாக பாதிக்கப்படுவார்கள். அதில் எந்த விதமான, ஏன்னா அதற்கு உதாரணம், அறிவுரை சொல்லி கடவுளிடம் போய் போட்டி போடாதே, வந்திருக்கிறவன் கடவுள், நீ வந்து என்ன சொன்னா அவனிடம் பணிந்து போ அப்படின்னு சொல்லி கேட்காம சுக்கிரன் வந்து இவரை காப்பாற்றும் நோக்கத்தில் வந்து கமண்டலத்தில் வாமன அவதாரத்தில் வந்த அந்த கடவுள் கமண்டலத்தில் தண்ணி வச்சிருக்க அந்த கமண்டலத்து ஓட்டக்குள்ள போய் நின்று வந்து என்ன சொன்னா அந்த தண்ணியை வந்து என்ன சொன்னா வெளியே வராடாம இருக்கும்போது தர்பப்புல் எடுத்து ஒரு உள்ள குத்தி வந்து என்ன சொன்னா தள்ளும் போது சுக்கிரனுக்கு ஒரு கண்ணு போச்சு. அதனால இவர்களுக்கு யார் சப்போர்ட் பண்ணாலும் கண்டிப்பாக பாதித்து வந்து ஏதாவது ஒரு ஊனத்தை அடைவார்கள். ஊனத்தை கண்டிப்பாக அடைஞ்சிருவாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால இவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு ஜெனூனான நல்ல வேலையை வந்து இவர்கள் கண்டிப்பாக பெற வேண்டும். அப்ப அந்த நல்ல வேலையை வந்து இவர்கள் பெற்று, ஆணாக இருந்தாலும் ஸ்ட்ராங்கான வேலை வேணும். அந்த ஸ்ட்ராங்கான வேலை தான் இவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். அந்த தரத்தை வந்து இவர்கள் முதலில் வைத்து கொண்டு அதற்கு பிறகு திருமணம் சார்ந்த ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் ஆசைப்பட்டு அந்த திருமணத்தை வந்து என்ன சொன்னா அவசர கதியில ஒரு நல்ல மாப்பிள்ளை வந்துட்டாரு, உடனே வந்துட்டாரு, நல்ல பொண்ணு கிடைச்சிருச்சு, பெரிய பணக்காரன் வீட்டுல கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி வந்து நீங்கள் யாரும் அவசரப்படாது. திருவோண நட்சத்திரம் திருமணத்திற்கு அவசரப்படக்கூடாது. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்றான்னா ஒரு வேலை, ஸ்டெடியான வேலை, அழகான வேலை, அற்புதமான வேலையை வந்து வாங்கிக்கிட்டு அதற்கு பிறகு நிதானமாக தன்னுடைய ஆண் என்று சொன்னால் ஆண் என்று சொல்லக்கூடிய அந்த ஹேண்ட்ஸம்மையும் அவனுடைய உத்தியோகத்தை வைத்தும் வந்து ஒரு பரிசிக்கக்கூடிய ஒரு அமைப்புல வந்து ஒரு பெண் வரணும். பெண்ணாக இருந்தால் தன்னுடைய அழகையும் அந்த வேலையையும் வச்சு அதற்கு அடிமைப்பட்டவனாக ஒருத்தன் வந்தால்தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதுல ரெண்டு பேருமே வந்து என்ன சொன்னா எந்த சுக்கிரனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்திற்கும் கணவனோ மனைவியோ ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இவர்களுக்கு கட்டுப்பட்ட அந்த சுக்கிரனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்திற்கு ஒரு படி கட்டுப்பட்ட ஆணை பார்க்கணும். இல்லைன்னா பெண்ணை பார்த்தால்தான் இவர்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லைன்னா வந்து என்ன சொன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. அப்ப வந்து என்ன சொன்னான்னா திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உயரத்தில் இருக்கணும். அவர்களுக்கு கீழே வந்து இவர்களுடைய உணவை சாப்பிட்டு அந்த உப்புக்கு வந்து என்ன சொல்றான்னா மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு கணவனாகவோ மனைவியாகவோ இருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம உருவாக்கிட்டோம்னா இவங்க வாழ்க்கை நல்லா இருந்துரும். இல்லைன்னா என்ன சொன்னா டைவர்ஸ் கேஸ் வந்துடும். டைவர்ஸ், கோர்ட்டு கேஸு, பிரச்சனை, போக்குவரத்து கண்டிப்பாக வந்துடும். ரெண்டாவது வந்து இவர்களுக்கு இந்த திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் லேசான மனநோய் உண்டு.
உறுதியாக உண்டு. மனநோய் உண்டு. மனநோய்னா கொஞ்சம் டிப்ரெஷன் ஆஃப் மைண்டு, மைண்டை வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய தன்மைகள் வந்து இருக்காது. தாயார் பாதிக்கப்படுவாங்க. திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவருடைய தாயார் கண்டிப்பாக பாதிக்கப்படுவாங்க. அதற்கடுத்து சகோதரன் பாதிக்கப்படுவான், சகோதரன் பாதிக்கப்படுவான், அத்தை பாதிக்கப்படுவாள், அல்லது அத்தை அத்தை என்று சொல்லக்கூடிய ஒரு உறவு பாதிக்கப்படும். அங்கே இளம் வயது ஒரு விதவை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் இருக்கிறவங்க ஒருத்தர் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக இருப்பாங்க. அதற்கடுத்து இவர்கள் கண்டிப்பாக என்ன சொல்றான்னா, இந்த ஒரு விதத்தில் வந்து திருவோண நட்சத்திரம் எங்கேயாவது மாட்டிக்கிடும், மாட்டிக்கணும், உறுதியாக மாட்டிக்கணும். ஏன் மாட்டிக்கணும்னா, சில நேரங்களில் வந்து என்ன சொல்றான்னா, புதன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய கிரக தோஷமுடைய ஒரு நட்சத்திரம் இவர்களை கெடுக்கத்தான் செய்யும். அப்ப கெடுக்கும் போது என்ன சொல்றான்னா வந்து தேவையில்லாத நட்பு தான். தேவையில்லாத நட்பு ஆண்களுக்கும் இருக்கக்கூடாது, பெண்களுக்கும் இருக்கக்கூடாது. ஏன்னா உங்களை வீழ்த்தக்கூடிய சக்தியை வந்து இன்டீரியர் டெக்கரேஷன்ல தான் பிரச்சனை வந்துடும். இன்டீரியர் டெக்கரேஷன் மீன்ஸ் மனிதனுக்கு என்ன சொல்ற, என்னது? மனமும் உடலும், மனமும் உடலும். மனம் வந்து அலைபாயும். சந்திர தோஷம் என்று சொன்னால் என்னது? மனம் அலைபாய்வதுதான், பேலன்ஸ் இல்லாத மைண்டு. அதே சமயத்துல செவ்வாய் என்பது என்ன சொல்றான்னா வந்து காமத்தால் நீங்கள் திருப்திப்பட முடியாது என்பது உங்களுடைய வாழ்க்கையுடைய உண்மையாக இருந்தாலும், திருப்திப்பட முடியாத ஒன்றில் போய் நம்ம ஆசைப்பட்டு ஏன் வந்து கெட்ட பேரை வாங்கிக்கிடணும்? அவன் என்ன சொல்றான்னா, ஒண்ணு தொட்டுக்கிடணும், தொட்டு தொட்டு கிடணும், இல்லை தொடாம கிடணும். ரெண்டுமே வந்து உங்களால முடியாது. செவ்வாய் என்ன செய்வார் தெரியுமா? சில நேரங்களில் மூர்க்கத்தை கொடுத்து விவேகம் இல்லாமல் போய் விடுவார். சில நேரங்களில் உள்ள போய் மாட்டிக்கிட்டு என்ன சொல்றான்னா அசிங்கப்படுவார். செவ்வாய் வந்து கௌரவமாகவே இருக்க பிறந்த பிரஜை தான். செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கௌரவமாக இருக்கக்கூடிய போய் பிறந்த பிரஜை தான். அந்த செவ்வாய் வந்து காமத்தில் வந்து ஜெயிக்க வேண்டும் என்று நினைத்தால் அது நடக்காது, அது நடக்காது. அவருக்கு தோஷமே எல்லாரும் செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம்னா என்னது? ஒண்ணு உச்சமான காமம், இல்லைன்னா லோவான காமம். பேலன்ஸ் பண்ண தெரியாத எந்த மனுஷனாக இருந்தாலும், காமத்தில் பேலன்ஸ் பண்ண தெரியாத எந்த மனிதனாக இருந்தாலும் அவன் பெரிய கெட்டிக்காரன் கிடையாது. அதனாலதான் செவ்வாய் தோஷம் உள்ள பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் உடையது இணைச்சுக்கோ, செவ்வாய் தோஷம் உள்ள பெண்ணுக்கு இந்த ஆணை இணைச்சுக்கோ அப்படின்னு சொன்னதற்கு காரணம் என்ன சொல்றான்னா, நெகட்டிவ்க்கு நெகட்டிவ். ஏன்னா அது வந்து என்ன சொல்றான்னா, அந்த உடல் சார்ந்த அந்த விஷயத்திலிருந்து புரிஞ்சுக்கணும். உச்சமா ஓகே, லோவா ஓகே அப்படிங்கிற மாதிரி வந்துதான் செவ்வாய்க்கு வந்து காமத்தை பத்தி கொடுக்கப்பட்டிருக்கு. செவ்வாய்க்கு வந்து காம தோஷம் உண்டு. அதே மாதிரி திருவோண நட்சத்திரத்துக்கு வந்து காம தோஷம் உண்டு.
அதே சமயத்துல 12ஆம் பாவத்தில் வந்து கண்டிப்பாக தேவையில்லாமல் திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்த பெண்களோ ஆண்களோ செல்போன் யூஸ் பண்ணி நீங்க மாட்டிக்கிடுவீங்க. செல்போனா தேவைப்படும் உங்களுடைய அம்மா அப்பா, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கணவன் மனைவி, தேவையில்லாத ஒரு நான் ஃப்ரெண்ட்ஷிப்பு, என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பு, என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்புன்னா அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பால் பெரிய பிரச்சனை உண்டு. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பால் ஒரு பெரிய பிரச்சனை உண்டு. ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா ஜாதகம் பார்த்துச்சு. திருவண்ணாமலையில நான் சடாமுடியோட இருந்து வந்தேன் பார்த்துச்சு. அப்பயே வந்து என்ன சொல்றேன்னா, சில குறிப்பிட்ட ஜோதிட என்னதான் நம்ம விவரமா சொன்னாலும் முன்னாடி சொல்வதை யாரும் இன்றும் ஏற்றுக்கொள்வதில்லை. இப்ப 6 மாசம் கழிச்சு என்ன சொன்னான்னா, நான் நம்பி ஒருத்தர்கிட்ட அங்க ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தேன், அவர் ஏமாத்திட்டு போயிட்டார். இதுதானே நடக்கும்னு தெரிஞ்சது, இதுதான் நடக்கும். எப்பயுமே வந்து இந்த அசுபதி நட்சத்திரத்துல யாரு பிறந்தாலுமே அவர்களுக்கு சனி தோஷம் உண்டு. சனி வந்து என்ன செய்வான், ராகுவை வச்சு ஒரு ஏமாத்தத்தை பண்ணுவான், சூரியனை வச்சு ஒரு ஏமாத்தத்தை பண்ணுவான், சூரியனை வச்சு ஏமாத்துவான், சந்திரனை வச்சு ஒரு ஏமாத்தத்தை பண்ணுவான். இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, தன்னை பார்த்து நம்ம ஒரு சாமியாராக இருக்கோம், நிறைய பேர் வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க சுவாமிஜி அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களை பார்த்து ஆசீர்வாதம் வாங்குறதுன்னு அப்பயே சொன்னேன். உனக்கே வந்து என்ன சொல்றேன்னா வந்து ராகுவுடைய தோஷம் இருக்கு, சந்திரனுடைய தோஷம் இருக்கு, சூரியனுடைய தோஷம் இருக்கு. இந்த மூணுமே வந்து உன்னை வந்து வீழ்த்தக்கூடிய சக்தி. அப்ப போய் வந்து மாட்டிக்கிட்டு முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து என்னை ஏமாத்திட்டா என்னை ஏமாத்திட்டான்னு அன்னைக்கே சொல்றோம். எந்த மனிதனும் என்ன சாமியார் ஆனாலும் தன்னுடைய கர்மாவை பத்தி தெரிந்து ஒதுங்கி கொள்ள வேண்டும். சாமியாராக இருக்கின்றவர்கள் யாரும் அசிங்கப்படலையா அசிங்கப்படலையான்னு கேட்கிறேன். அதே மாதிரி திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு செக்ஸுவல் ஆசை என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தில் நீங்கள் 50 மார்க்கு கீழே இருங்க, உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். நீங்க உச்சத்துக்கும் போக வேண்டாம், லோவுக்கும் போக வேண்டாம். உங்களுடைய கர்மா இதுதான், இதை மாற்ற முடியாது. அதனால ஸ்ரீரங்கத்தில் உள்ள ரங்கநாத பெருமானை நீங்கள் வழிபாடு பண்ண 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 கண்டிப்பாக எப்பயுமே திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமை விரதத்தை கண்டிப்பாக தொடர்ச்சியாக கடைபிடிங்க. மாசத்துல 2 நாள் இருங்க, உங்களுடைய கல்யாண வாழ்க்கை பாதிக்கப்படாது, பிரச்சனை தன்மைகள் வந்து இருக்காது. இல்லைன்னா கண்டிப்பாக காதல்ல இருந்து, கல்யாணத்துல இருந்து, இல்லற வாழ்க்கையில இருந்து ஏகப்பட்ட சங்கடங்களை அனுபவித்து வெளியே சொல்ல முடியாத ஒரு அபலைகளாகவும் ஆண்கள் அவலனாகவும் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதனால நல்ல வேலைக்கு போயிருங்க, படிச்சு அதற்கு பிறகு உங்களுக்கு கட்டுப்பட்ட மாதிரி நல்ல ஆதிபத்தியமுடைய பெண்ணையோ ஆணையோ திருமணம் முடிச்சு அவர்களை வந்து உங்களுடைய உத்தியோகத்தாலும் உங்களிடம் இருக்கின்ற ஒரு இது இருக்குது, மேக்னட் பவர் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் இருக்கு, தோஷம் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். இது யாருக்கும் தெரியல. தோஷம்தான், ஒரு சுக்கிரனுடைய தோஷமாக இருந்தாலும் பெரிய வெற்றியை வந்து என்ன சொன்னா அது கொடுக்கும். அதை வந்து என்ன சொன்னா அந்த வெற்றியை நீங்கள் எப்படி நீங்கள் கொண்டாட முடியாது. ஒரு தோஷமான நபர் வந்து என்ன சொல்றான்னா அந்த தோஷத்தை வந்து அனுபவிப்பாரு. ஆனா அதுல இருந்து வெற்றி பெறணும்னா அதே தோஷத்துக்கு உண்டான பிளஸை வந்து இன்னொருத்தருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா அந்த தோஷம் பாதிக்காது. அப்ப சுக்கிரனுடைய தோஷம் என்பது மனைவியாக வந்து விட்டாளா திருவோண நட்சத்திரத்துக்கு மனைவியை முன்னிறுத்துங்க. கணவனாக வந்து விட்டானா திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்து பண்ணுங்க. கணவனை கண்கண்ட தெய்வமாக மதிக்கணும், கணவனை குருவாக மதிக்கணும். மதிச்சால் வாழ்க்கை திருவோணம் எங்கேயோ மகாபலி சக்கரவர்த்தியை விட உச்சமான வாழ்க்கை வாழலாம். அவர் வந்து என்ன செஞ்சிட்டாரு, ஆணவத்தால் தான் மகாபலி சக்கரவர்த்தி வந்து என்ன சொன்னா பாதாளத்துக்கு போனார். அந்த ஆணவம் என்பது வரக்கூடாது. உங்களுக்கு யார் ஒருத்தர் உதவி செய்கிறார்களோ அவர்கள் பாதிக்கப்படுவார்கள். அதனால திருவோண நட்சத்திரத்தில் ஒரு ஃப்ரெண்ட் அமைந்து விட்டது என்று சொன்னால் அந்த அவர்கள் கூட இருக்கின்ற நண்பர்கள் ஜாக்கிரதையா இருங்க, இவர்களால் உங்களுக்கு ஒரு ஆபத்து உண்டு. அதனால் இதற்கு தீர்வு என்று சொல்லக்கூடியது ஸ்ரீரங்க வழிபாடு, கர்ப்பப்பை கோளாறு வராமல் பார்த்து கொள்ளுங்கள். அடிக்கடி வந்து என்ன சொன்னா அத்திப்பழம் சாப்பிடுங்கள், கண்டிப்பாக வாழ்க்கை மாறும். அத்திப்பழத்தை தானம் பண்ணுங்கள், கண்டிப்பாக வாழ்க்கை மாறும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.